Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, நம்மக்கிட்ட ஸ்வீட் box தான் வச்சுட்டு இருந்தோன்னா அதையெல்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி அட்டை பாக்ஸுகளாம் இருந்ததுன்னா அதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி மெடிசன் கவர்களாக இருந்ததுன்னா இதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு அட்டை பாக்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து நான் சுகர் வந்து டெஸ்ட் பண்ணுற மிஷின் வாங்கின ஒரு அட்டை பாக்ஸு. இதை வந்து நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸு வேறு ஏதாவது நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி அட்டை பாக்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த பாக்ஸை எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் இருக்கிற இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் டபுள் சைட் சொல்லிட்டு வந்து பேக் சைடை வந்து மேலேயும் கீழேயும் நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற இந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதை கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டைல்ஸில் இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுட்டிங்கன்னா இதில் வந்து லைட்டர் போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம டீ வடிகட்டியெல்லாம் இதில் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி பாத்திரம் எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த இடுக்கி கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு அவசரமாக தேவைப்படுற பொருள். இதையெல்லாம் நம்ம வந்து கேஸுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ செகண்ட் ஐடியாவுக்கும் இதே பாக்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இதில் வந்து நம்ம டீ தூள் பேக்கெட்டு இல்லைன்னா காஃபி தூள் பேக்கெட்டு இதையெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பேக்கெட் அஞ்சு ரூபா பேக்கெட் ரெண்டு ரூபா பேக்கெட்டை தான் வந்து வாங்கி வச்சுட்டிங்கன்னா இது வந்து நம்ம தேவையானது மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கூட நீங்கள் மாட்டி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து வேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் box தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கட்டர் யூஸ் பண்ணி நம்ம இந்த ரெண்டு சைடுமே கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கத்தி ஹீட் பண்ணி கூட கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கூட நம்ம கட்டர் யூஸ் பண்ணாலே டக்குன்னு நமக்கு கட் பண்ண வரும். ரெண்டு சைடுமே கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் இப்போ காமிச்சு கொடுக்குறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நம்ம வீடெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம இந்த குப்பை அள்ளுறதுக்கு நம்ம வந்து முறமெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லாமல் இதை வந்து நம்ம முறமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி கவரில் தான் போட்டு கொடுப்பாங்க. இந்த கவரையெல்லாம் நம்ம பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி யூஸ் பண்ணலான்னா பாருங்கள், நம்ம எங்கேயாச்சும் வெளியூரெல்லாம் போகும்போது இந்த மாதிரி ரப்பர் பேண்டெல்லாம் ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறக்குமே இந்த மாதிரி சேஃப்டி பின்னெல்லாம் தனித்தனியாக செப்பரேட்டாக போட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். சேஃப்டி பின்னு பாருங்கள், பட்ஸ் போட்டு வச்சுருக்கோம். இந்த பட்ஸு அதே மாதிரி சென்டர் கிளிப்பு, கேட்ச் கிளிப்பு இதையெல்லாம் போட்டு நம்ம எடுத்து ஒரு பர்ஸ்குள்ளே வச்சுட்டோம்னா டக்குன்னு நம்ம வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி மடித்து எடுத்து நம்ம இந்த மாதிரி பர்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியா யூஸ்ஃபுல்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஃப்த் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம வீட்டுக்கு கல்யாண பத்திரிக்கையெல்லாம் வந்ததுன்னா கல்யாணமெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம பத்திரிக்கையெல்லாம் தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இதை எப்படி வந்து ரீயூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி அழகான ஒரு கல்யாண பத்திரிக்கையை பாருங்கள். கட்டப்பை குச்சி வச்சு நான் இதில் வந்து ஸ்டிக் பண்ணிட்டேன். இதில் வந்து ஆணியில் மாட்டுற மாதிரி ஒரு ஆணி ஒன்று மாட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எல்லாம் நமக்கு ஜுவல்லரி கடைகளுக்கெல்லாம் போகும்போது நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு இதில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி, இல்லைன்னா ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு, இல்லைன்னா டபுள் சைட் செலோ டேப் வந்து இதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து நம்ம வரிசையாக ஸ்டிக் பண்ணிட்டோன்னா, இதில் வாழை மாட்டிட்டோன்னா பார்க்குறக்கு அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எங்கேயுமே நமக்கு வந்து மிஸ் ஆகாது. இதை நீங்கள் பூஜா ரூமில் கூட இதைய மாட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவோட உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. Thank you for வாட்சிங்.